இன்றைக்கு தங்களுக்கு முகவரி கொடுத்த இயக்கத்தை சிதைப்பதற்கு வியூகம் அமைத்துக் கொண்டு வீதியிலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடைசியாக பசும்பொன்னிலே புண்ணிய பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாறை அவர்கள் அங்கே சந்திப்பு நாடகத்தை, திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்த நாடகமாக அரங்கேற்றி ஒரு நாள் பரபரப்பு செய்தியை உருவாக்கி இருக்கிறார். அதன் விளைவு இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அந்த நாடகத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர். தமிழ்நாடு அரசியலிலே தமிழ்நாடு அரசியலிலே இது போன்ற பல நாடகங்களை இந்த தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மக்களும் கடந்து வந்திருக்கிறார்கள். அரசியலிலே கோலோச்சியவர்கள் தங்கள் பாதை மாறுகிற போது, தங்கள் பாதை விலகுகிற போது, லட்சிய பாதையிலிருந்து, கொள்கை பிடிப்பிலிருந்து, விசுவாசத்திலிருந்து விலகுகிற போது செல்வாக்கு மிக்கவர்கள் அரசியலிலே கோலோச்சியவர்கள் எல்லாம் பூஜ்ஜியங்களாகத்தான் தொண்டர்களால் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள்.